நம் கண்ணதாசன் ஐயா. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவரே நம் கண்ணதாசன் ஐயா. சிறுகூடல்பட்டி என்னும் சின்ன கிராமத்தில் சாத்தப்பன் அப்பாவிற்கும் விசாலாட்சி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அப்பா அம்மா வைத்த பெயரோ கண்ணதாசன் என்று இல்லாமல் முத்தையா என்று அழகாக வைத்ததும் தமிழக மக்கள் இவருக்கு செல்லமாக கூப்பிட்ட பெயரே கண்ணதாசன். அப்படி இவர் கண்ணதாசன் என்று அழைக்கப்பட்டு வந்தார். சிறப்புகள் அடைந்தவை. இவர் பாரதியின் கவிதைகளை தன் பதிமூன்றாம் வயதிலேயே பார்த்து ரசிக்க ஆரம்பித்தார். அப்போது ரசிக்கும் போது இவருக்கும் தன் கவித்திறமையை வெளிப்படுத்த தோன்றியது. அப்போது தொடர்ந்ததே அவரின் கவித்திறமை. இவர் பல கவிதைகளையும் நான்காயிரம் பாடல்களையும் திரையிசை பாடல்களையும் பல இயற்றியுள்ளார். இவர் ஒவ்வொரு பாடலையும் இயற்றிய போதும் தன் அனுபவங்களை வைத்தே பாடலை இயற்றினார். மணிமண்டபத்தின் உரிமையாளர். உலகில் எல்லா மக்களுக்கும் சிறப்பு வாய்ந்த மக்கள் அனைவருக்கும் மக்கள் ஏதாவது ஒரு சிலையோ அல்லது அவர்களுக்கு வேண்டிய நினைவு கூறும் இடங்களையோ கட்டி தருகின்றனர். அப்படி இவருக்கு காரைக்குடியில் ஒரு சின்ன மணிமண்டபம் கட்டியுள்ளார்கள் தமிழர்கள். அப்படி இவருக்கு கட்டியுள்ள அந்த மணிமண்டபத்தில் அவரின் பெயரில் இருப்பதே சிறப்புதான். கவி சக்கரவர்த்தியின் இருப்பு. இவர் இவரை பற்றி இப்போது இன்பமாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவர் இறந்ததை பற்றி கூறுவது என் மனதை வருந்துகிறது. பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கவிக்கண்ணன் கண்ணதாசன் இந்த பூ உலகில் ஒரு பூவாக புன்னகையோடு மண்ணில் காலமானார். இவரின் கவிதைகளும் ரசிக்க வைக்கும் திரையிசை பாடல்களும் நம் மனதில் இன்னும் நிலையாடுகின்றன. முடிவுரை. நாம் கற்ற கல்வி நம்மை கைவிடாது என்று கூறியவர் இவர் கவிதைகளை நாம் மறப்பதில்லை. இவரை நினைக்காத மனமே உலகில் இல்லை. நான் கண்ட கண்ணதாசனை நீங்களும் காணுமாறு இந்த கட்டுரையை முடிவு செய்து விடைபெறுகின்றேன். வாழ்க்கையில் சாதிப்போம், முன் வருவோம். நன்றி.
மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக கவிதை வாசிக்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். அடுத்த ஐந்து மாணவர்கள்.